யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதனை தேவனிடம் பொறுமையுடன் கொண்டு செல்ல பழக வேண்டும். அதுவே பிரச்சனைக்கான தீர்வாகும். தாகத்தால் வாடிய இஸ்ரவேலர்கள் கானகத்தில் தண்ணீரை 3 நாட்களாக தேடினார்கள். இறுதியில் கிடைத்தது கசப்பான தண்ணீர். அவர்கள் தங்களுடைய பரிதாப நிலையைக் கண்டு மனங்கசந்தார்கள். மேலும் தங்களை வழிநடத்தி வந்த மோசேயையும் குற்றஞ்சாட்டினார்கள். அதனால் தீர்வு ஏதும் கிடைக்கவில்லை. ஆனால் மோசேயோ தங்களுடைய பிரச்சனையை தேவனிடம் கொண்டு சென்றார். அப்பொழுது தேவன் செய்ய சொன்ன செயல்களை மோசே செய்தார். அவர்களுக்கான தீர்வும் கிடைத்தது. இன்று நாமும் பிரச்சனைகளின் மத்தியில் இருக்கும்போது பொறுமையோடு தேவனிடத்தில் செல்ல வேண்டும். தேவன் நம்மை வழிநடத்தி செல்லும் பாதையில் செல்ல வேண்டும். அப்பொழுது நம்முடைய பிரச்சனைகளை சரி செய்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.